வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுத்ததாக எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் பிரபாகரன் வழங்க கேட்கலாம். பிரபாகரன், வணக்கம். என்ன நடந்தது பிரபாகரன்? தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வேலூர் காட்பாடி அடுத்த எல்ஜி புதூர் பகுதியில பொன்னியம்மன் கோவில் ஒண்ணு இருந்து வந்துட்டு இருக்கு. இந்த கோவில் வந்து அரசுக்கு சொந்தமான நெடுஞ்சாலைத்துறைக்கு இடத்துலதான் இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய கோவிலுக்கு பக்கத்துல அந்த பகுதி மக்கள் புதுசா ஒரு கோவில் சாமி சிலையை வச்சு கடந்த சில தினங்களுக்கு முன்பு வச்சதுல இருந்து இன்னைக்கு வழிபட்டு இருந்திருக்காங்க. இது தொடர்பா அரசு இடத்தை வந்து ஆக்கிரமிச்சிருக்கிறதா நெடுஞ்சாலைத்துறையினர் வந்து போலீஸ்ல புகார் கொடுத்திருக்காங்க. புகாரின் பேர்ல காட்பாடி வட்டாட்சியர் ஜெகதீஸ்வரன் தலைமையிலான வந்து வருவாய்த்துறையினர் அந்த சிலையை வந்து அகற்றுவதற்காக இன்னைக்கு போயிருக்காங்க. அப்போ அந்த பகுதி மக்கள் மற்றும் அந்த கிராம பெண்கள் வந்து வருவாய்த்துறையினரை முற்றுகையிட்டு சாமி ஆடி வந்து பிரச்சனை செய்தாங்க. தொடர்ந்து வேலூர் தலைமையிடத்து கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் தலைமையில சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து குவிக்கப்பட்டிருந்தாங்க. பின்னர் பின்னர் வந்து பலத்த போலீஸ் பாதுகாப்போட அந்த சாமி சிலை மட்டும் இல்லாம அந்த இடத்துல சுவர் போல வச்சிருந்த ஆலோ பிளாக் கல்
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களும் உங்களுக்கு வருமானம் வேணுமா? இங்க ஒருத்தர் கோழி பண்ண வச்சு மாசம் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
மற்றும் கற்தூட்கள் எல்லாம் வந்து பறிமுதல் செஞ்சு வருவாய்த்துறையினர் காட்பாடி வட்டாட்சியர் அலுவலகத்துல வச்சிருக்கிறாங்க. இந்த அகற்றும் பணியின் போது வந்து அரசு அலுவலர்களை பணி செய்ய விடாம தடுத்ததா எல்ஜி புதூர் பகுதியைச் சேர்ந்த எட்டு நபர்கள் வந்து போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது தொடர்பாக காட்பாடி டிஎஸ்பி பழனியிடம் கேட்டபோது அது அடுத்த கட்ட நடவடிக்கைகள் வந்து மேற்கொண்டு வந்துட்டு இருக்கோம். விரைவில் அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைப்பதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொண்டு வருவதாக சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக தற்போதைய தகவல் பார்த்தோம்னா இந்த வேலூர் கோட்டை இந்து முன்னணி தலைவர் வந்து இது தொடர்பாக கண்டித்து வருகிற புதன்கிழமை காலை பத்து மணிக்கு காட்பாடி வட்டாட்சியர் அலுவலகம் எதிரே வந்து போராட்டம் நடத்திருப்பதாகவும் தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் வருவாய்த்துறையினர் தொடர்பு கேட்டு கேட்டபோது வந்து நெடுஞ்சாலைத்துறை கொடுத்த புகார் அடிப்படையில தான் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கோம். பழைய கோவில், அதாவது ஏற்கனவே இருந்த அந்த சாமி சிலை வந்து அதே இடத்துல தான் இருக்கு. புதுசா நிறுவப்பட்ட கோவில் சாமி சிலையை மட்டும் தான் வந்து அகற்றி இருக்கும்னு ஜெகதீஸ்வரன் நமக்கு தகவல் தெரிவிச்சிருக்கிறார். வரும்.
விவரங்களுக்கு நன்றி பிரபாகரன்.